ஒரு தேவனுடைய பிள்ளை இழக்க கூடாத, கண்டிப்பாக நீங்க இழக்க கூடாத 3 நபர்கள். வேதத்தை இப்பொழுது திறந்து நம்ம வாசிக்க போகிறோம். 1 சாமுவேலின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளலாம். 1 சாமுவேல் 10வது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரத்திலே 1வது வசனத்தை வாசிக்க போகிறோம். 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 1வது வசனம். அப்பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா? நீ இன்றைக்கு என்னை விட்டு போகிற போது பென்யமீன் எல்லையாகிய செல்சாக்கில் ராசக்கின் கல்லறை அண்டையில் 2 மனுஷரை காண்பாய். அவர்கள் உன்னை பார்த்து, நீ தேட போன கழுதை அகப்பட்டது, இதோ உன் தகப்பன் கழுதையின் மேல் இருந்த கவலையை விட்டு உனக்காக விசாரப்பட்டு என் மகனுக்காக என்ன செய்வேன் என்கிறார் என்று சொல்லுவார்கள். நீங்கள் 13ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை கூட வாசிக்க போகிறோம். 13ஆம் அதிகாரம் 10வது வசனம். அவன் சர்வாங்க தகன பலியிட்டு முடிக்கிற போது இதோ சாமுவேல் வந்தான். சவுல் அவனை சந்தித்து வந்தனம் செய்ய அவனுக்கு எதிர்கொண்டு போனான். நீ செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல், ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும் குறித்த நாட்களில் திட்டத்திலே நீர் வராததையும் பெலிஸ்தியர் மிக்மாசிலே கூடி வருகிறதையும் நான் கண்டபடினாலே கில்காலில் பெலிஸ்தியர் எனக்கு விரோதமாய் வந்து விடுவார்கள் என்றும் நாம் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணி துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன் என்றான். நீங்கள் 15ஆம் அதிகாரத்திற்கு வாருங்கள். 15ஆம் அதிகாரத்திலே 13, 14 கூட நம்ம வாசிக்க போறோம். சாமுவேல் சவுலிடத்திற்கு போனான். சவுல் அவனை நோக்கி, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றினேன் என்றான். அதற்கு சாமுவேல், அப்படியானால் என் காதுகளில் விழுகிற ஆடுகளின் சத்தமும் எனக்கு கேட்கிற மாடுகளின் சத்தமும் என்ன என்றான். நீங்கள் அப்படியே 35வது வசனத்திற்கு வாருங்கள். சவுல் மரணமடையும் நாள் மட்டும் சாமுவேல் அப்புறம் அவனை கண்டு பேசவும் இல்லை. இஸ்ரவேலின் மேல் சவுலை ராஜாவாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டது நிமித்தம் சாமுவேல் சவுலுக்காக துக்கித்து கொண்டிருந்தான். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த 4-5 வசனத்துல 2 பேருடைய வாழ்க்கையை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படின்னா சவுல் என்கிற ஒரு சாதாரணமான ஒரு மனிதன், இவன் தன்னுடைய கழுதைக்காக வேதம் சொல்கிறது, பென்யமீன் கோத்திரத்திலே அவனுடைய கோத்திரம் மிகவும் சிறிய கோத்திரம். சிறிய கோத்திரத்திலிருந்து இப்பொழுது ஒரு காணாமல் போன கழுதையை தேடி வர்றான். தேடி வரும்போது அவனால கண்டுபிடிக்க முடியல. அப்ப சொல்றான், இங்க யாராவது ஞான திருஷ்டிக்காரங்க இருக்கிறாங்களா அப்படின்னா காணாம போன பொருள் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு யாராவது இருக்காங்களா? அப்ப நிறைய பேர் சாமுவேலை காமிக்கிறாங்க. இவன் சாமுவேல் இடத்துல போய் நிற்கும் போது சாமுவேல் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, ஆண்டவர் உன்னை தான்ப்பா தேடிட்டு இருக்கிறாரு, நீ கழுதையை தேடி வந்திருக்கிற, ஆனா ராஜாதி ராஜா உன்னை தேடுறாரு, நீ ஒரு மிகப்பெரிய ஆளு, இந்த சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நீதான் முதலாவது ராஜா அப்படின்னு அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகம் பண்ணி சொல்றாரு, நீ போ, வழியில 2 பேரை பார்ப்ப, அவங்க உனக்கு நல்ல செய்தியை கொடுப்பாங்க, காணாமல் போன கழுதை கிடைச்சிருச்சு, உனக்காக தான் உங்க அப்பா துக்கமா இருக்காரு அப்படின்னு அவன் தீர்க்க தரிசனம் சொல்லி அனுப்பி விடுகிறான். இப்பொழுது சவுல் ராஜாவானாரு. ராஜாவான உடனே சாமுவேல் பல விஷயம் அவனிடத்துல பேசிக்கொண்டே இருக்கிறார். தப்பு பண்ணும் போதெல்லாம் அவனை தண்டிச்சு, தப்பு பண்ணும் போதெல்லாம் அவனுக்கு சொல்லி கொடுத்து, இல்ல இல்ல ஆண்டவர் உன்னை இதுக்காக அழைக்கல, வேற ஒரு காரியத்திற்காக அழைச்சிருக்கிறாரு. பல காரியங்கள் சாமுவேல் சொன்னாலும் திடீரென்று ஒரு நாள் வேதம் சொல்கிறது, இந்த சவுல் ராஜ் யாரை இழந்துட்டார் அப்படின்னா சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசியை இழந்துட்டாரு. இந்த சாமுவேல் தீர்க்கதரிசியை என்றைக்கு இந்த சவுல் ராஜா இழந்தாரோ, வேதம் சொல்கிறது, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, தேவனுடைய தைல குப்பியினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட இந்த சவுல் ராஜா பட்டயத்தை நட்டு தான் தற்கொலை செய்து மாண்டு போகிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். நம்பர் 1, முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை உங்க வாழ்க்கையில நீங்க யாரை இழந்துடக்கூடாதுன்னா நல்ல தேவ மனிதர்களை நீங்க ஒரு நாளும் இழந்துடக்கூடாது. ஹலோ, நன்றாய் கவனிங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சில நேரத்திலே நல்ல தேவ மனிதர்களை ஆண்டவர் வந்து உங்களோட கொண்டு இணைப்பாரு. இன்றைக்கு இருக்கிற உலகத்துல வந்து நல்ல மனிதர்களை, நல்ல தேவ மனிதர்களை கண்டுபிடிப்பது ரொம்ப அரிதா இருக்குது. நல்ல மனிதர்களை கண்டுபிடிக்கவே முடியல. கடந்த நாட்கள்ல வந்து வெளியூர்ல இருந்து ஒரு சகோதரி போன் பண்ணாங்க. ஆச்சரியமா இருந்துச்சு. அவர்கள் கஷ்டப்பட்டு தகப்பன் இல்லாத பிள்ளை, தன்னுடைய தாயாரும் அந்த மகளும் சிறுக சிறுக சம்பாதிச்சு வச்சிருந்த கொஞ்ச பணம், நகை, ஊழியக்காரன் என்கிற ஒரு போர்வையில ஒரு நபர் அவருடைய வீட்டுக்குள்ள வந்தாரு. தனக்கு கஷ்டமா இருக்குது, உங்களுடைய பணத்தெல்லாம் கடவுள் எனக்கு கொடுக்க சொன்னாரு அப்படின்னு கொடுக்க சொல்லி அந்த பணத்தை மொத்தத்தையும் வாங்கிட்டாரு. இப்போ அந்த பொண்ணுக்கு திருமண காரியங்கள் பார்க்கிறார்கள், அதற்கு பணம் இல்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவரை பார்த்து நீங்க வாங்கின பணத்தெல்லாம் எனக்கு கொடுங்கன்னா அவர் மிரட்டுறாரு. நீங்க செஞ்ச பாவத்தெல்லாம் எனக்கு சொன்னீங்கல்ல, அது எல்லாத்தையும் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், அதை எல்லாருக்கும் நான் போட்டு காமிச்சிருவேன், இனி பணத்தை கேட்டீங்கன்னா நடக்கிறதே வேற, நான் எப்ப கொடுப்பேனோ அப்பதான் கொடுப்பேன் அப்படின்னு ரொம்ப ஆர்சா பேசுறாரு. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. சோ இன்றைக்கு இருக்கிற உலகத்திலே நிறைய தேவ மனிதர்கள் குறைந்து கொண்டே வந்திருக்கிறார்கள். தேவ மனிதர்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கிற உலகம். நிறைய பேர் தேவ மனிதர்கள் என்று பொய்யானவர்களை நம்பி ஏமாந்து போகிற காலம். ஆனா உங்க வாழ்க்கையில ஒரு நாளாவது ஆண்டவர் நல்ல தேவ மனிதர்களை உங்களுக்கு காமிக்காம இருக்கவே மாட்டாரு. ஆனா இன்றைக்கு இருக்கிற நிறைய தேவ பிள்ளைங்க யாரை தொலைச்சிடுறாங்க அப்படின்னா நல்ல தேவ மனிதர்களை தொலைச்சிடுறாங்க. யாரோ ஒருத்தர் அந்த நபர்களை குறித்து தவறான ஒரு செய்தியை சொல்லி, தவறான ஒரு குற்றச்சாட்டை குற்றச்சாட்டி, அவங்க அப்படி இவங்க இப்படி ஏதோ ஒன்றை சொல்லி அவங்க மேல இருக்கிற நம்பிக்கையை நிறைய பேர் இழக்க பண்றாங்க. ஆனா இன்றைக்கு ஜெபத்திற்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் முடிவெடுங்க, உங்க வாழ்க்கையில யாரை நீங்க இழந்துடக்கூடாதுன்னா நல்ல தேவ மனிதர்களை ஒரு நாளும் இழந்துடக்கூடாது. நிறைய பேர் ஒரு சிலருடைய செய்தியை கேட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்தவர்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்பட்டவர்கள். ஆனால் இன்றைக்கு அவர்களை குறித்து ஏதோ ஒரு செய்தி கேள்விப்பட்ட உடனே இன்னைக்கு நிறைய பேர் அது நன்மையா தீமையா, அதுக்கு காரணம் என்ன, எதையுமே யோசிக்காம அந்த மனிதர்களுடைய செய்தியை நான் இன்னைக்கு கேட்க மாட்டேன், அந்த மனிதருடைய வார்த்தையை நான் இன்னைக்கு கேட்க மாட்டேன் அப்படின்னு தேவ மனிதர்களை உதறி தள்ளுகிற காலம். அதான் சர்ச்சில் பாஸ்டர் இருக்கிறாருன்னு வைங்களேன், அந்த பாஸ்டர் வந்து உங்களுடைய என்னுடைய தகப்பனும் என்னுடைய தாயும் வந்து அப்போ ரட்சிக்கப்படல, நான் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கும்போது ரட்சிக்கப்படல. ஆனா எங்க பாஸ்டர் எங்க ஏரியாவுல வந்து விசிட்டிங் வரும்போது எங்க பாஸ்டரை பார்த்து எங்க அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பாஸ்டர் உங்க கையில இவனை கொடுத்துட்டோம், இவன் ஏதாவது ஒரு தப்பு பண்ணுனா அப்படின்னா இவனுடைய கண்ணை மட்டும் விட்டுட்டு தோலை மொத்தத்தையும் உரிச்சிருங்க, நீங்க இவனை அடிக்கக்கூடிய சகல உரிமையும் இவனுக்கு இருக்குது, இவனை நீங்க எவ்வளவு அடிச்சாலும் நாங்க உங்கள்கிட்ட வந்து கேட்க மாட்டோம், நீங்க சாவடி அடிங்க கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு இருக்கிற திருச்சபைகள்ல பிள்ளைங்க செல்போன் நோண்டிட்டு இருக்கிறத, பிள்ளைகள் தவறு செய்யறத ஏதோ ஒரு ஊழியக்காரர், நல்ல தேவ மனிதர்கள் பேரண்ட்ஸ் இடத்துல, பெற்றோரிடத்துல சொல்லும் போது நிறைய பெற்றோர் கண்டிக்கிறது இல்ல. கண்டிக்கிறது இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த பிள்ளைய அவர் வந்து ஒரு தண்டனை கொடுக்கறதுனால, இல்லைன்னா அந்த பிள்ளைய அவர் ஸ்டிக் பண்றதுனால, அவர் திட்டுறதுனால இந்த பிள்ளை போய் வீட்டுல போய், மம்மி இந்த மாதிரி நம்ம வந்து அந்த சர்ச்சுக்கு போக வேண்டாம், அந்த பாஸ்டர் வந்து என்ன வந்து என் பேரை கெடுத்துட்டாரு, என் வாசனையை கெடுத்துட்டாரு, என்ன திட்டிட்டாரு, என்ன அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லுகிற அந்த வார்த்தையை கேட்டு திருச்சபையை விட்டு வெளியே போன எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன், எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன். ஆனா நம்முடைய திருச்சபைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். நான் ஏதாவது பிள்ளைகளை கண்டுபிடிச்சா கண்டிப்பிட்டா பேரண்ட்ஸ் நிறைய பேர் எங்க இடத்துல வந்து நீங்க கண்டிக்கக்கூடிய சகல உரிமை உங்களுக்கு இருக்கு பாஸ்டர், அவர் தோலை உரிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நான் நம்புறேன், நல்ல உங்களுடைய பிள்ளைகள் சொல்லுகிற சில வார்த்தைக்காக நல்ல தேவ மனிதர்களை ஒரு நாளும் நீங்க இழந்துடாதீங்க, ஒரு நாளும் இழந்துடாதீங்க. பொதுவாக பிள்ளைகளுக்கு நிறைய பேருக்கு ஆலயத்திற்கு வருகிற விருப்பம் எல்லாம் குறைஞ்சிருச்சுங்க. நிறைய பேருக்கு விருப்பம் குறைஞ்சிருச்சு. நல்ல ஊழியர்களை குறித்து உங்கள் பிள்ளைகள் வந்து ஊழியர்களை குறித்து இப்ப நிறைய ட்ரோல் பண்றாங்க பாருங்க. வடிவேல் அவங்களோட சேர்த்து இந்த மாதிரி நடிகர்களோட சேர்த்து நிறைய காமெடிகளை பண்றாங்க பாருங்க. அந்த காமெடிகளை கொண்டு உங்க பிள்ளைங்க உங்களிடத்துல காமிக்கும் போது நீங்க எத்தனை பேர் கடிந்து கொள்றீங்க? எத்தனை பேர் கடிந்து கொள்றீங்க? கடிந்து கொள்றீங்களா? இல்ல அவங்களோட சேர்ந்து அந்த ட்ரோலை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்களா? ஊழியக்காரங்களை பற்றி பேசுறதுக்கு நமக்கு அதிகாரம் இல்லப்பா. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ கர்த்தர் அவர்களுக்கு பாத்துக்குவாரு, கர்த்தர் அவர்களை பேசிக்குவாரு. நம்ம அவங்களுடைய பாவத்துக்காக தரப்புல நிக்க வேண்டியதில்லை. நீ உன் வாழ்க்கையை பாரு, நீ சத்தியத்தை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லுகிற பெற்றோர்கள் இன்னைக்கு குறைந்து போய்விட்டார்கள். என்னுடைய வயதுக்கு குறைந்த ஒரு போதகரை நான் வீட்டுல பேர் சொல்லி அப்படி பாசமாட்ட பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய மூத்த மகன் அடுத்து ஒரு 2 நாள் தாண்டி அவருடைய ஒரு பாட்டை பார்த்துட்டு அவருடைய பேரை சொல்லி என்கிட்ட சொன்னார். அவருடைய பேரை சொல்லி இவர் ஒரு பாட்டு வெளியிட்டு பாத்தீங்களா டேடி அப்படின்னு சொல்லும் போது நான் அவன் நிறுத்தி கேட்டேன், யாருன்னு சொன்ன அப்படின்னு கேட்டேன். யாருன்னு சொன்ன? அவருடைய பேரை சொல்றதற்கு, அவருடைய பேர் சொல்லி சொல்றதற்கு உனக்கு வயசு வந்துருச்சா? அப்பா சொல்லலாம்ப்பா, அப்பாவோட சின்ன வயசு அப்பா சொல்றாரு, அப்பா பாஸ்டர் சொல்றாரு, நீ ஒரு சின்ன பையன், நீ இன்னும் வளரல, நீ அவரை விட மிக வயது குறைஞ்சவன். அவருடைய பேரை சொல்லி இன்னொரு டைம் நீ உச்சரிச்ச அவ்வளவுதான், மன்னிப்பு கேளு, ஏசப்பாட்ட மன்னிப்பு கேளு, அவருடைய பேரை சொல்லி சொன்னேன்றதுக்காக மன்னிப்பு கேளு. பலிபீடத்திலிருந்து சொல்லியிருக்கிறேன், அந்த வார்த்தையை நான் சொன்னேன். ஆனா இன்னைக்கு நான் இங்க இருக்கிற எத்தனை பேர் அப்படின்னு தெரியல, எத்தனை பேர் மனசுல நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. உங்க பிள்ளைகளுக்கு நல்ல தேவ மனிதர்களை குறிச்ச ஒப்பீனியன், நல்ல தேவ மனிதர்களை குறிச்ச நல்ல கருத்துக்களை நீங்க தான் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கு இருக்கிற உலகத்துல சத்துருவாகிய சாத்தான் எடுக்கிற ஒரு மிகப்பெரிய யுக்தி என்ன தெரியுமா? தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிற நிறைய பேரை அவங்க ஃபேக்கானவங்க தான், அவங்க உண்மை இல்லாதவங்க, இல்லை என்றால் ஏதோ ஒரு தவறான செய்தியை அவர்களுக்குள்ள பரம்ப செய்து விசுவாசத்தை விட்டு வழி விலகி போக பண்றாங்க. அவங்க செய்தி கொடுக்கும் போது கேட்கறவங்களுக்கு எங்க போகும் தெரியுமா? சிந்த உடனே அங்கதான் போகும். அதுக்கப்புறம் அவங்களுடைய செய்தியை கேட்பாங்களா? வசனத்தை கேட்பாங்களா? அது கர்த்தரே நேரடியா வந்து பேசினாலும் நிறைய பேர் அந்த செய்தியை கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்க மாட்டாங்க. சோ நம்பர் 1, மறக்காம கவனிங்க, கெட்ட தேவ மனிதர்களை விட்டுருங்க, தவறு செய்த தேவ மனிதர்களை நீங்க விட்டுருங்க. அவங்கள நான் வந்து இழக்கணும்னு தான் சொல்றேன். அவங்கள கூட நீங்க வச்சுக்கிறது ஆபத்து. ஆனா நல்ல தேவ மனிதர்களை நீங்கள் ஒரு காலத்துல என்ன பண்ணிடக்கூடாது? சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. உங்க சொந்தக்காரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவ மனுஷங்களை இழந்துடக்கூடாது. உங்க மேனேஜருக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய நல்ல தேவ மனுஷங்களை நீங்க இழந்துடக்கூடாது. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து உங்களுக்கு, மிகப்பெரிய ஆபத்து. உங்க மேனேஜரோ உங்களுடைய ஓனரோ உங்களுடைய சொந்தக்காரங்களோ உங்களுக்காக திறப்புல நிக்க போறதில்ல. அவங்க உங்க மேல பொறாமை தான் பட போறாங்க. உங்களுடைய வளர்ச்சியிலே அவர்கள் பொறாமைப்படுவார்கள். ஆனா உங்களுக்கு விரோதமாக இருக்கிற பொறாமையின் கண்கள், எரிச்சலின் கண்களை எல்லாம் கட்டி ஜெபிக்கிறது யார் தெரியுமா? ஒரு நல்ல தேவ மனிதன். நல்ல தேவ மனிதன். சிலர் நான் பார்த்திருக்கிறேன், அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சில நல்ல நிகழ்ச்சிகளுக்கு சொந்தக்காரங்க தான் முக்கியமா இருக்காங்க, நண்பர்கள் தான் முக்கியமா இருக்காங்க, அவங்க மேனேஜர்ஸ் தான் முக்கியமா இருக்காங்க. ஆனா தேவ மனிதர்களை அவங்களுக்கு முக்கியமா தெரியல. தேவ மனிதர்களை கடமைக்காக அழைக்கிறது, கடமைக்காக வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்றது இல்ல இல்ல. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கேர்ஃபுல்லா இருங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, கவனமா இருங்க. உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு என்ன அப்படின்னா நல்ல தேவ மனிதர்கள். ஒவ்வொரு வாரமும் நீங்க சத்தியத்தை கேட்கறதுக்கு இந்த திருச்சபைக்குள்ள வருகிறீங்க. இந்த திருச்சபைக்குள்ள வரும்போது அந்த ஒரு வாரம் முழுக்க கர்த்தர் உங்களை நடத்துற வார்த்தை எங்க கொடுக்குறாரு தெரியுமா? தேவாலயத்துல தேவனுடைய மனுஷன் மூலமா கொடுப்பாரு. சோ இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை மட்டும் எடுங்க. ஆண்டவரே, நான் எந்த தேவ மனிதர்களை நான் என்ன செய்ய மாட்டேன்னா இழக்கவே மாட்டேன். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. சத்தமா ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. தேவ மனிதர்கள் வேண்டும்னு நீங்க நினைக்கிறீங்களா? வேணும்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. தேவ மனிதர்கள் வேணுமா? கண்டிப்பா வேணும். வேதத்துல ஒரு ஸ்திரியை குறித்து வேதம் சொல்லுது, தேவனுடைய மனுஷன் வீட்டுல அடிக்கடி வந்துட்டு போகும்போது அவருடைய கணவனாரிடத்துல சொல்லி, அடிக்கடி நம்மிடத்துல வந்து போகிற இந்த மனிதன் இவர் தேவ மனுஷன் அப்படின்றத நான் காண்றேன், அதனால இவருக்கு ஒண்ணு பண்ணுங்க, மேல ஒரு ரூம் கட்டி அவருக்கு ஒரு மேஜை, ஒரு நாற்காலி, ஒரு கட்டில போட்டு வரும்போதெல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு ரூம் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து தீர்க்கதரிசி வந்து தங்கிட்டு தன்னுடைய வேலைக்காரனை பார்த்து கேட்கறாங்க, இவ்வளவு நம்ம மேல அன்பா இருக்கிறாங்களே இந்த குடும்பம், இவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்லுவாரு, அவங்களுக்கு பணத்துல எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, அவங்க ரொம்ப வசதி உள்ளவங்க தான், ஆனா இத்தனை நாளும் அவங்களுக்கு குழந்தை இல்லாம கஷ்டப்படுறாங்கன்னு சொன்ன உடனே உள்ள வர சொல்ல அந்த அம்மா அப்படின்னு சொல்லி உள்ள வந்த உடனே நீ சமாதானத்தோட போமா, அடுத்த டைம் நீ வரும்போது ஒரு குழந்தை உனக்கு இருக்கும் அப்படின்றாரு. அதே மாதிரி ஆண்டவர் உனக்கு ஒரு குழந்தை கொடுத்துருவாரு. அதற்கு பிறகு ஒரு விசை வரும்போது அந்த சகோதரி ரொம்ப துக்கத்தோட இருப்பாங்க. என்னன்னு கேட்டா, பிறந்த குழந்தை இறந்து போயிருச்சு, நீ ஒண்ணும் கவலைப்படாத, ஆண்டவர் கூட இருக்கிறாருன்னு பிறந்த குழந்தையே அந்த தீர்க்கதரிசி உயிரோட எழுப்புவாரு. அப்போ நல்ல தேவ மனிதர்களை உபசரிக்கிறது உங்களுக்கு ஆசீர்வாதமா? சொல்லுங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமா? இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை யாருக்கு செஞ்சீங்க? சொல்லுங்க, யாருக்கு செஞ்சீங்க? கர்த்தருக்கே செய்தீர்கள். அதனால இங்க இருக்கிற உங்களிடத்துல ஏதோ ஒரு நல்ல தேவ மனிதர்களை ஆண்டவர் சில நேரத்துல கொண்டு வந்து காமிப்பாரு. நீங்க என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, யாருடைய ஒருத்தருடைய பேச்சை கேட்டு இல்ல அவருடைய கண்டிப்பா பார்த்து, நான் சொல்றேன், உண்மையா உங்க மேல அன்பு வச்சுக்கிறவங்க கண்டிப்பா உங்களை என்ன பண்ணுவாங்க சொல்ல, கண்டிப்பாக மாட்டாங்க. ஹலோ, கண்டிப்பா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தான் நேசிக்கிற புத்திரனை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார். நீங்க எப்படியும் போங்க, நீங்க எப்படி போனாலும் பிரச்சனை இல்ல, சர்ச்சுக்கு மட்டும் வந்துருங்கன்னு சொல்றவங்க, நான் சொல்றேன், உங்க மேல ரொம்ப அக்கறை கொண்டவர்கள்.
ரொம்ப அக்கறை கொண்டவங்க இல்ல, ரொம்ப அக்கறை கொண்டவங்க இல்ல. ஆனா நீங்க வரும்போதெல்லாம் உங்களை திட்டி, பார்க்கும் போதெல்லாம் உங்களை திட்டி, நீ ஏன் இன்னும் பண்ணி ஏன் ஏன் அப்படின்னு கேட்கறாங்க பாருங்க. அப்படி ஒருத்தர் கேட்கறது தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. சோ தீர்மானம் எடுங்க, ஆண்டவரே நான் நல்ல தேவ மனிதர்களை ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாது சொல்லுங்க, இழந்துடக்கூடாது. ஏதாவது ஒரு நியூஸ் உங்களுடைய செய்தியிலையோ உங்களுடைய வாட்ஸ்அப்லயோ வரும்போது நான் சொல்றேன், தயவு செய்து ஃபுல்லா ஓபன் பண்ணி பார்க்காதீங்க, பார்க்காதீங்க. உங்க பிள்ளைகளுக்கு அதை காமிக்காதீங்க. நம்ம பார்த்து என்ன பண்ண போறோம்? இன்னொருத்தருடைய குறையை பார்த்து நீங்க என்ன ஆதாயம் பெற்றுக்கொள்ள போறீங்க? என்ன பெற்றுக்கொள்ள போறீங்க? ஆண்டவரே சொல்லிட்டாரு, மற்றவங்களுடைய கண்ணிலே இருக்கிற துரும்ப நீ ஏன்பா பாக்குற? உன் கண்ணுல உத்தரம் இருக்குது, உன் கண்ணுல உத்தரம் இருக்குது. இந்த உலகத்துல இருக்கிற யாருமே நீதிமான்கள் அல்ல. எல்லாரும் நீதிமான்கள் ஆகிறதற்கு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். சிலருடைய வாழ்க்கையிலே தவறுகள் வரத்தான் செய்கிறது. அது அவங்காச்சு கர்த்தராச்சு, அவங்க கர்த்தருக்கு கணக்கு கொடுத்துக்குவாங்க. ஆனா நம்ம யாரையுமே என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, அதை பார்த்து சிரிக்கிற உங்களுக்கு ஐயோ ஐயோ. ஹலோ, கவனமா இருங்க. அதை நம்ம நம்பர் 2, இரண்டாவது, ஆண்டவருடைய பிள்ளைகள் யாரை நீங்க இழக்க கூடாது என்கிறதை குறித்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 1 சாமுவேலின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளலாமா? 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். 1 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்திலே 4வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். 1 சாமுவேல் 24:4 அப்பொழுது தாவீதின் மனுஷர் அவனை நோக்கி, இதோ நான் உன் சத்துருவை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன், உன் பார்வைக்கு நலமானபடி அவனுக்கு செய்வாயாக என்று கர்த்தர் உன்னோடே சொன்ன நாள் இதுதானே என்றார்கள். தாவீது எழுந்திருந்து போய் சவுலுடைய சால்வையின் தொங்கலை மெல்ல அறுத்து கொண்டான். தாவீது சவுலின் சால்வையின் தொங்கலை அறுத்து கொண்டது நிமித்தம் அவன் மனது அடித்து கொண்டது. நீங்கள் 11வது வசனத்திற்கு வாருங்கள். என் தகப்பனே பாரும், என் கையில் இருக்கிற உம்முடைய சால்வையின் தொங்கலை பாரும், உம்மை கொன்று போடாமல் உம்முடைய சால்வையின் தொங்கலை அறுத்து கொண்டேன். என் கையிலே பொல்லாப்பும் துரோகமும் இல்லை என்றும் உமக்கு நான் குற்றம் செய்யவில்லை என்றும் அறிந்து கொள்ளும். நீரே என் பிராணனை வாங்க அதை வேட்டையாடுகிறீர். கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுவாக நின்று நியாயம் விசாரித்து கர்த்தர் தாமே என் காரியத்தை உமக்கு நீதியை சரிக்கட்டுவாராக. உம்முடைய பேரில் நான் கை போடுவதில்லை. முதியோர் மொழிப்படியே ஆகாதவரிடத்திலே ஆகாமியம் பிறக்கும். ஆகையால் உம்முடைய பேரில் நான் கை போடுவதில்லை. இஸ்ரவேலின் ராஜா யாரை தேட புறப்பட்டார்? ஒரு செத்த நாயா? ஒரு தெள்ளு பூச்சியா? நீர் யாரை பின்தொடர்கிறீர்? கர்த்தர் நியாயாதிபதியாயிருந்து எனக்கும் உமக்கும் நியாயம் தீர்த்து எனக்காக வழக்காடி நான் உம்முடைய கைக்கு தப்ப என்னை விடுவிப்பாராக என்றான். தாவீது இந்த வார்த்தைகளை சவுலோடு சொல்லி முடிக்கிற பின்பு சவுல், என் குமாரனாகிய தாவீதே, இது உன்னுடைய சத்தம் அல்லவா என்று சொல்லி சத்தமிட்டு அழுது தாவீதை பார்த்து, நீ என்னை பார்க்கலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன். ஹலோ, நன்றாய் கவனிங்கள். சவுல் ராஜா தன்னுடைய வாழ்க்கையில முதலாவதாக இழந்தது யாரை இழந்துட்டார் அப்படின்னா, நல்ல ஒரு தேவ மனிதனை இழந்துட்டாரு. தனக்காக ஜெபிக்கிற ஒரு தேவ மனிதனை இழந்துட்டாரு.
தான் தவறு செய்யும் போதெல்லாம் தன்னை தட்டி கொடுத்து, தனக்கு எச்சரிப்பு கொடுத்து, நீ இந்த வழியில போகணும்ன்ற ஒரு நல்ல தேவ மனுஷனை அவர் இழந்துட்டாரு. இந்த இடத்துல நம்பர் 2, இரண்டாவது இந்த சவுல் ராஜா தன்னுடைய வாழ்க்கையை நஷ்டப்படுத்துறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இரண்டாவது இவர் யாரை இழக்கிறார் அப்படின்னா, தன்னை நேசித்த தாவீதை அவன் இழந்தான். தன்னை நேசித்த தாவீதை அவன் இழந்தான். தாவீதை குறித்து வேதம் இந்த இடத்துல சொல்லுது, ஒரு கெபிக்குள்ள சவுல் ராஜா முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருடைய கையில ஒரு பட்டயமே இல்ல. ஆனா அவருக்கு தெரியாம பின்னாடி யார் இருக்கிறார் தெரியுமா? அதே குகையில தாவீது இருக்கிறாரு. தாவீதுக்கு பின்னாடி அத்தனை சேனை தளபதிகள், அதிபதிகள் எல்லாம் இருக்கிறாங்க. அத்தனை பேருடைய கையிலும் பட்டயம் இருக்குது. அப்ப சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்க தாவீதை பார்த்து, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு திரும்ப உங்களுக்கு கிடைக்காது. கர்த்தர் உன்னுடைய சத்துருவை உன் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லுகிற நாள் இதாப்பா. ஆண்டவர் உன் கையில ஒப்பு கொடுத்துட்டாரு, நீ போய் அவனை முடிச்சு போட்டுரு. ஆனா வேதம் சொல்லுது, தாவீது போய் அவனுடைய வஸ்திரத்தினுடைய ஒரு தொங்கலை மட்டும் அறுத்துட்டானாமா. ஆனா அந்த தொங்கலை அறுத்ததுக்கு அவனுடைய மனசு என்ன படுத்தாமோ, துடிச்சிட்டே இருந்துச்சாமா. ச்சே, நம்ம போய் ராஜாவுடைய ஒரு வஸ்திர தொங்கலை அறுத்துட்டோமே. இப்போ சவுல் ராஜா வெளியே போன உடனே தாவீது அந்த வஸ்திர தொங்கலை காமிச்சு சொல்றான், ராஜா உங்களை கொல்றதற்கு ரொம்ப நேரம் ஆகாது, இவங்க எல்லாருமே உங்களை கொல்லுங்கன்னு சொன்னாங்க, ஆனா நான் உங்களை கொல்லல, இப்போவாது நான் உங்களை நேசிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லும் போது சவுல் அழுதான். அழுது சொல்றாரு, என் மகனே, நீ எனக்கு நன்மை செஞ்ச, நான் உனக்கு தீமை செஞ்சேன் சொல்லிட்டு அடுத்த நிமிஷத்துல திரும்பவும் அதே மாதிரி குறுக்க திரும்பி தாவீதை கொல்றதற்காக தான் துரத்தினாரு. கவனிங்க, இந்த ஜபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இருக்கிற நிறைய பேரு இன்னைக்கு இரண்டாவது யாரை இழந்துட்டாங்க தெரியுமா? தங்கள் மேல அன்பு செலுத்துகிறவங்களை இழந்துட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு தன்னை நேசிக்கிற கணவனார பிடிக்கல, தன்னை நேசிக்கிற மனைவியை பிடிக்கல, நிறைய பிள்ளைகளுக்கு தான் மேல பாசமா இருக்கிற அம்மா அப்பாவை நிறைய பேருக்கு பிடிக்கல. கேக்குறாங்க அவங்கள பார்த்து, நீங்க எதுக்கு என் மேல நேசமா இருக்கிறீங்க, நீங்க எதுக்கு என்ன நேசிக்கணும், வேண்டாம். அவங்க சாப்பாட்டையே சாப்பிட்டு, அவங்க கொடுக்குற சம்பளத்திலேயே துணிமணி வாங்கி போட்டுட்டு, அவங்க கொண்டு போய் கொடுக்குற பணத்துல வந்து படிச்சுட்டு, எல்லாமே அவங்களுடையது, இவங்க எதுவுமே கொண்டு வரல. கேட்டா என்ன பண்றாங்க தெரியுமா? நீ என்ன வளர்த்துறது உன்னுடைய கடமை, நீ பெத்து போட்டா வளர்த்துதான் ஆகணும், இது உன் கடமை இல்ல, நீ பெத்த கடமைக்கு வளர்த்து. அவங்க சாப்பாட்டிலேயே சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளைகளுக்கு எது யார் வேண்டான்றாங்க தெரியுமா? அன்பு செலுத்துற அம்மா வேண்டாம். அதான் அழகா இருக்கிறவங்க நிறைய பேர் அவங்களுக்கு வேணும், உலகத்துல இருக்கிற நிறைய பேர் அவங்களுக்கு வேணும், மற்றவங்க நிறைய பேர் வேணும். தன்னுடைய சரீரத்தை குறிச்சு கேர் எடுக்கிற, ஏங்க சாப்பிடாம போனீங்கன்னா உடம்பு கெட்டு போயிருங்க, கொஞ்சம் சாப்பிட்டு போங்க, அப்படி பாசமா பேசுற மனைவி வேண்டாம். ஆனா அழகா இருக்கிற யாரோ ஒருத்தர் ஒரு இன்பமா பேசிட்டாங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேருக்கு பொய்யான அன்பு தேவைப்படுது, ஃபேக்கான அன்பு தேவைப்படுது. இந்த உலகத்திலே இருக்கிற தன்னை வஞ்சிக்கிற, கெட்டு போக்க, தன்னை அழிக்கிற அன்பு தேவைப்படுது. ஆனா உண்மையான பாசம் நிறைய பேருக்கு தெரியலங்க.
உண்மையான பாசம் நிறைய பேருக்கு வேண்டாம். எரிந்து விழுகிற எத்தனையோ கணவனார் மனைவியின் மேல. ஊர்ல இருக்கிற எல்லா இடத்துலயும் நல்லா தான் பேசுறாங்க. வெளியே போகும்போது ஆபீஸ்ல இருக்கிற எல்லா இடத்துலயும் நல்லா தான் பேசுறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட நல்லா தான் பேசுறாங்க. ஆனா மனைவி தான் கூட நிக்கும் போது மட்டும் நிறைய பேர் அப்படியே எரிஞ்சு விடுறது. தொட்டா பிடிக்கல, ஏ தள்ளி நில்லு, நீ எதுக்கு தொடுற? அதான் ஒரே வீட்டுல ஒரே பெட்ல படுத்து கிடந்துட்டு யாராவது ஒரு மனைவி தெரியாம தன்னுடைய உடம்பு தொட்டா கூட அந்த பக்கம் திரும்பி படு, ஏன் என்ன டிஸ்டர்ப் பண்ற, டிஸ்டர்பா தெரியுது. அன்பு செலுத்துற மனைவி, அன்பு செலுத்துகிற கணவன் டிஸ்டர்பா தெரியுது. ஆனா ஒண்ணு, ஒரு எச்சரிப்பு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்குறேன், தப்பு பண்ணாதீங்க. உங்களை அன்பு செலுத்துறவங்களை நீங்க இழந்துட்டு ஃபேக்கான அன்பை தேடி போகிற வரைக்கும் அந்த அன்பு உங்களுடைய வாழ்க்கையில பெரிய வெற்றியை கொண்டு வராது. உங்களை கொண்டு போய் பாதாள குழிக்குள்ள விட்டுரும். இந்த சத்தத்தை கேட்கிற வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், மக உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில வந்து உன்னை நேசிக்கிற உங்க அம்மாவுடைய அன்பு உனக்கு பெருசா தெரியல, அப்பாவுடைய அன்பு உனக்கு பெருசா தெரியல, உன் சகோதரனுடைய அன்பு பெருசா தெரியல. ஆனா உன்னை கெடுக்கிற, உன்னை வஞ்சிக்கிற, உன் அழகுக்காக மட்டும் மயங்குகிற, உன்னுடைய அழகை, உன்னுடைய படிப்பை, உன்னுடைய பணத்தையும் மட்டும் பார்த்து உன்னை நேசிக்கிற அந்த ஃபேக்கான அன்பிற்கு நீ இடம் கொடுத்து உண்மையான அன்பை நீ இழந்துட்ட அப்படின்னா ஒரு நாள் அன்பிற்காக ஏங்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துரும். நான் ஒரு தம்பி இடத்துல வந்து சொல்றேன், பாஸ்டர் என்னை யாராவது நேசிக்கிறதுக்கு ஆள் இருக்கா? அந்த மாதிரி யார்ட்டையாவது என்ன சேர்த்து விடுறீங்களா? என்னை யாராவது நேசிக்கணும் பாஸ்டர், என்னை யாருமே நேசிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு உலகத்துல நேசமே இல்லாம எத்தனையோ பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஆண்டவர் உங்களை நேசிக்கிறதுக்கு யாரையாவது ஒருத்தர் கொடுத்திருக்கும் போது அந்த அன்பு உங்களுக்கு ஏங்க கசப்பா தெரியுது? உங்களுக்கு ஏன் கசப்பா தெரியுது? உங்களுக்கு ஏன் கசப்பா தெரியுது? உங்களுக்கு ஏன் எரிச்சல் வருது? உங்களுக்கு ஏன் கோபம் வருது? அவங்க என்னங்க சொல்லிட்டாங்க? நல்ல டெஸ்ட் பண்ணிட்டு தானே போக சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? நல்லா படிச்சு முன்னேற தானே சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? தூங்காதீங்க தானே சொல்றாங்க. அவங்க சாப்பிட்டு உடம்பு பாருங்கன்னு தானே சொல்றாங்க. நைட்டு ஃபுல்லா போன் பார்க்காதீங்க, நைட்டு ஃபுல்லா போன் பார்த்தா அவங்க கண்ணு கெட்டு போயிடும், தூக்கம் போயிடும், அதான் சொல்றாங்க. ஆனா அப்படி பேசுறவங்க உங்களுக்கு பிடிக்கல. அப்படி பேசுறவங்க எரிஞ்செரிஞ்சு விடுறீங்க. அப்படி பேசுறவங்களுக்கு முன்னாடி செல்போனை உடைக்கிறவங்க, சாப்பாடை தூக்கி வீசுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? அப்படி என்ன சொல்லிட்டாங்க உங்க மனைவி? அப்படி உங்க கணவன் என்ன சொல்லிட்டாரு? தேவையில்லாம யாருக்கும் சேட் பண்ணாதப்பா, தேவையில்லாம நைட்டு ஃபுல்லா உட்காந்து இந்த செல்போனை நோண்டிட்டு இருக்காதீங்கப்பா. இது நல்லதா கெட்டதா சொல்லுங்க? இது நல்லதா கெட்டதா? உங்க நன்மைக்கா தீமைக்கா? உங்க நன்மைக்கா தீமைக்கா? ஏன் செல்போன் பாக்குறதுனால அவங்களுக்கு என்ன வந்து போச்சு? அவங்க பாட்டுக்கு நீங்க செல்போனை பாத்துங்கன்னு படுத்து தூங்கிட்டு இருந்தா உங்களை யார் கேட்க போறாங்க? தூங்கலாம்ல. ரொம்ப நாள் அன்பு செலுத்துறவங்க நம்ம கூட இல்ல அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்க். அதான் சில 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 மனைவிகள் கூட சொல்லியிருக்காங்க, என்ன டார்ச்சர் பண்றாரு. உங்களை என்ன டார்ச்சர் பண்றாரு? ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு டார்ச்சர் பண்றாரு, பைபிள் வாசிக்கலையான்னு டார்ச்சர் பண்றாரு, சமைக்கலையான்னு டார்ச்சர் பண்றாரு. இதுக்கு பேரு டார்ச்சர்னு நினைச்சா வேற என்ன பண்ண முடியும்? பைபிள் வாசிக்கிறது டார்ச்சரா? ஜெபம் பண்ண சொல்றது டார்ச்சரா? சொல்லுங்க. தான் கடந்த நாட்கள்ல வந்து ஒரு வாலிப தம்பியினுடைய அடக்க, அவன் இறந்து போயிட்டான். அதுக்கு பிறகு அவங்களுடைய சந்திக்கிறதுக்காக போகும்போது அந்த அம்மா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. அப்படியே என் இருதயமே உடஞ்சிருச்சு. அந்த அந்த வாலிப தம்பி ரொம்ப நாள் தேவையில்லாத நண்பர்களோட சேர்ந்து சுத்திட்டே இருந்தான். இவங்க அம்மா அவனுக்காக எத்தனையோ ஜெபம் பண்ணாங்க, எத்தனையோ அவனுக்காக செஞ்சாங்க. ஆனா கடைசியில் அந்த பையன் இறந்து போயிட்டான்.
இறந்து போகும்போது அவனுடைய பாடியை வச்சு என்ன அவன் யாருன்னு கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? அவன் கையில ஒரு பேர் எழுதி இருக்கான். அந்த பேரை படிச்சு பார்த்துட்டு அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணி, இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கான், அந்த பையனுடைய கையில உங்க பேர் எழுதி இருக்குது, அது உங்க பையன் தானா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, பாஸ்டர் அவன் செத்த அன்னைக்கு தான் தெரியும் என் பேரை அவன் கையில பச்சை குத்தி இருக்கான்னு தெரியும் அப்படின்னாங்க. என் பேரை போய் பச்சை குத்தி வச்சிருக்கான்னு அப்பதான் பாஸ்டர் தெரியும். அதுவும் போலீஸ்காரன் சொல்லிதான் பாஸ்டர் தெரியும். கையை திறந்து பார்த்தா என் பேரை அவன் கையில பச்சை குத்திட்டு இருக்கிறான். ஒரு நாள் கூட அவன் என்கிட்ட பாசமா பேசணும் நான் பார்த்ததே இல்லை. அதான் சிலருக்கு உள்ளத்துக்குள்ள அவ்வளவு அன்பு இருக்கும், ஆனா வெளியே நிறைய பேருக்கு எக்ஸ்பிரஷனே பண்ண தெரியாது. மோஸ்ட்லி 75% ஆண்களுக்கு உள்ளத்துக்குள்ள இருக்கிற அன்பை வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ணவே தெரியாது. ஆனா நம்ம நிறைய பேர் என்ன நினைப்போம் அப்படின்னா அன்பே இல்லைன்னு நினைப்போம். அதான் ஒரு குழந்தை வந்து தன்னுடைய தகப்பனார் ஒரு விலை உயர்ந்த காரை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டினாராமா. வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு அந்த காரை காமிக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரையும் கிளப்பினாராமா. வாங்க வாங்க வாங்க, கார் வாங்கிட்டேன், நான் பிடிச்ச கலர்ல வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கிளப்பினாராமா. அவர் எல்லாரையுமே கிளப்பி வீட்டுக்கு வெளியில டோர்ல வந்து நிக்கிறாராமா. அவங்க சின்ன பையன் ஒரு ஷார்ப்பான ஒரு கல் எடுத்து அந்த காரை கிறுக்கிட்டு இருக்காங்க. சத்தம் கேக்குது. இவருக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. ஒரு பெரிய குச்சி எடுத்துட்டு போய் அங்கேயே அவனை அட்டி அடின்னு அடிச்சிருக்காரு. அவனுடைய கால் உடைஞ்சிருச்சு. அவங்க வீட்டுல இருக்கிற 2-3 பேர் தூக்கி அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. இவர் போய் உற்று பார்த்து அந்த கிறுக்கி இருக்கிற இடத்தை அப்படியே தொடக்கும் போது அதுல என்ன எழுதியிருந்தாமா, I love you டேடின்னு எழுதியிருந்தாமா. அவன் அந்த கார்ல எழுதியிருந்த வார்த்தை I love you daddy. அப்படியே ஏங்கி ஏங்கி அழுதாராமா. என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கிற பிள்ளைய அடிச்சிட்டனேன்னு. இன்னைக்கு நிறைய பேருக்கு பாசம் பெருசா தெரியல, பணம் தாங்க பெருசா தெரியுது. இன்னைக்கு நிறைய பேருக்கு பாசம் பெருசா தெரியல, தோல் தாங்க பெருசா தெரியுது. இன்னைக்கு நிறைய பேருக்கு பாசம் பெருசா தெரியல, ஆனா அவருடைய வெளி தோற்றமும் அழகும் தாங்க பெருசா தெரியுது. இல்ல தேவனுடைய பிள்ளைகளே, அழகு மாயை, பணம் போயிரும். ஆனா அன்புள்ளவங்க நமக்கு எப்பவுமே கிடைக்கவே மாட்டாங்க. அன்புள்ளவங்க எப்பவுமே கிடைக்க மாட்டாங்க. இப்ப அம்மா அப்பா இருக்கிற ஒவ்வொரு தம்பிக்கும் தங்கச்சிங்க சொல்றேன், உனக்கு இப்ப அவங்களுடைய அன்பு புரியாதுப்பா. ஆனா ஒரு நாள் நீ அம்மா அப்பா ஆகும்போதுதான் உங்க அம்மா அப்பாவுடைய அன்பு என்னன்னு உனக்கு அப்பதான்டா புரியும், அப்பதான்டா புரியும். ஆனா ஒண்ணு, நீ அம்மா அப்பாவுடைய அன்பை உண்மைன்னு தெரிகிற அன்னைக்கு உங்க அம்மா அப்பா கூனி குறுகி போய், அதான் சில ஒருத்தர் சொல்லும் போது ரொம்ப அழகா சொன்னாரு, அப்பாவுடைய பாக்கெட்ல பணத்தை எடுக்கிற பிள்ளைக்கு இருக்கிற அதிகாரம் பிள்ளையினுடைய பாக்கெட்ல அப்பாவுக்கு பணத்தை எடுக்கும்போது இருக்கிறது இல்லையாமா? ஹலோ ஹலோ, அப்பாவுடைய பாக்கெட்டுக்குள்ள பணத்தை எடுக்கிற உரிமை பிள்ளையினுடைய பாக்கெட்ல அப்பா எடுக்கிறதுக்கு அந்த உரிமை இருக்காதாமா? நான் கேக்குறேன், எப்பதான் அன்பை புரிஞ்சுக்குவீங்க? எப்பதான் அன்பை புரிஞ்சுக்குவீங்க? எப்பதான் புரிஞ்சுக்குவீங்க?
எப்பதான் புரிஞ்சுக்க முடியும்? உங்க வாழ்க்கையில இழந்துடாதீங்க, இழந்துடாதீங்க. ஒவ்வொரு வாலிபர்களுக்கும் இந்த ஜெபத்துல எத்தனை வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க இருக்காங்கன்னு தெரியல. உங்களுக்கு ரொம்ப அன்பா கேட்கிறேன், ஒரு நாள் உங்க அம்மா அப்பாவை கண்ணீர் வடிக்க மட்டும் வச்சிடாதப்பா. இன்னைக்கு வந்த யாரோ ஒருத்தருக்காக, இன்னைக்கு வந்த யாரோ ஒரு பொண்ணுக்காக, ஒரு பையனுக்காக அம்மா அப்பாவை தூக்கி எறிஞ்சு பேசுற பிள்ளைங்களை இன்னைக்கும் நான் பாத்துக்கிறேன். கேட்டா எங்க அம்மா அப்பா என் உயர்வுல சந்தோஷப்படலைன்றாங்க. எந்த அம்மா அப்பாங்க பிள்ளைகளுடைய அன்புல பிள்ளைகளுடைய உயர்வுல சந்தோஷப்படாத அம்மா அப்பா இருப்பாங்களா? இருப்பாங்களா? நீ காதலிக்கும் போது, நீ நேசிக்கும் போது உங்க அம்மா அப்பா இந்த பையனை காதலிக்க வேணாம், இந்த பொண்ணை காதலிக்க வேணாம்னு சொல்றதுக்கு காரணம் நீ உனக்கு பிடிச்ச பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம் இல்ல, நீ பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம்ன்றதுக்காக அல்ல. எப்பா உனக்கு இன்னும் தகுதியான மாப்பிள்ளைய, இன்னும் தகுதியான பொண்ணை நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற, நீ நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு ஆசையில மட்டும்தான் அப்படி சொல்றாங்களே தவிர நீ கெட்டு போகணுன்றதுக்காக அல்ல. நல்லவனுக்கு நல்ல ஒரு மனுஷனை விட்டுட்டு கெட்ட ஒருத்தனுடைய கையில உன்னை பிடிச்சு கட்டி கொடுத்துட்டு நீ கஷ்டப்படுறதை பார்க்கணுன்றதுக்காக அல்ல. நீ காலம் முழுதும் கண்ணீர் வடிக்க கூடாது என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக தான் அவங்க அவ்வளவு தலையால அடிச்சுக்கிறாங்களே தவிர நீ கெட்டு போகணுன்றதுக்காக இல்ல. ஆனா உங்க நிறைய பேருக்கு எந்த அன்பு தான் பிடிக்குது அப்படின்னா அதான் மெட்டீரியல். நிறைய பேருக்கு பணம் இருக்கிறவங்கள பிடிக்கும், உண்மையான அன்பு செலுத்துறவங்கள பிடிக்காது. இன்னைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாருக்குமே ஒரு எச்சரிப்பு கொடுக்குறேன். தோல் வெள்ளை பார்த்து, முக அழகை பார்த்து அன்பு செலுத்துகிற எந்த அன்பும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு நீடிக்கவே நீடிக்காது, நீடிக்கவே நீடிக்காது. இந்த உலகத்துல அன்பு செலுத்துறவங்க ரொம்ப குறைஞ்சிட்டாங்க பிரதர், சிஸ்டர். உண்மையான அன்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு சிஸ்டர், கிடைக்காது. இன்னைக்கு இருக்கிற அத்தனையும் டூப்ளிகேட் அன்பு தான், ஃபேக் தான். ஆனா யாரையோ ஒருத்தர் ஆண்டவர் உங்களை நேசிக்கிற மாதிரி கொண்டு கொடுக்கும் போது டக்குன்னு உதாசீனப்படுத்திடாதீங்க, உதறி தள்ளிடாதீங்க. அவங்களை இழக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும் அது ஒரு மிகப்பெரிய இழப்பு. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. ஆண்டவரத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு நேசிக்கிறதற்கு கற்றுத்தாருங்கப்பா, எனக்கு அன்பு செலுத்துறதற்கு எனக்கு கற்றுத்தாருங்கப்பா, எனக்கு கற்றுத்தாருங்கப்பா. எத்தனை நாள் தான் அன்பு இல்லாத மனிதர்களாகவே நீங்க வாழ்ந்துருவீங்க? ஹலோ.